ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 68வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஓங்கி எழுகின்ற அந்த பிரணவத்தின் சக்தியை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். தாங்கிய நாபித்தடமலர் மண்டலத்து ஓங்கி எழுங்கலைக்குள் உள்ளுணர்வு ஆனவள் ஏங்க வரும் பிறப்பு எண்ணி உருத்திட வாங்கிய நாதம் வலியுடன் ஆகுமே. தாங்கிய நாபி தடமலர் மண்டத். இங்கே நாபி என்றால் உந்தி, துப்பு. மண்டலம் என கூறப்படுவது ஆறு ஆதாரங்களில் இரண்டாவது ஆதாரமாக இருக்கின்ற, மூன்றாவது ஆதாரமாக இருக்கின்ற மணிப்பூரகம். நம்முடைய தொப்புளாகிய தாமரை மலரில் விளங்குகின்ற இது ஓங்கி எழும் கலைக்குள் உள்ளுணர்வு ஆனவன். ஓம் எனும் பிரணவம், அந்த ஓசையானது ஓங்கி மேலே எழுகிறதாம். பிரணவத்திற்கு உயிர்ப்பாய் விளங்குவள் யார்? அன்னை பராசக்தி. நம்முடைய தொப்புள் தாமரை மலர் விளங்கும் ஓங்கி எழுகின்ற ஒரே எழுத்து ஓசை ஒளியாம் பிரணவத்திற்கு உயிர்ப்பாய் இருப்பவள் யார்? அன்னை பராசக்தி. ஏங்க வரும் பிறப்பெண்ணி உருத்திட, ஏங்க என்றால் வருத்தப்படுவது. நம்மை வருத்தி கொண்டிருக்கும் துன்பப் பிறப்பை தொலைத்து விட வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் வாங்கிய நாதம் வலியுடன் ஆகுமே. அன்னையின் அருளால் நம் வலிமையுடையதாகிய அந்த ஓரெழுத்து மந்திரத்தை அடங்கியிருந்த நாதத்தை ஓங்கி எழுப்ப வேண்டும் என்கிறார் திருமூலர். அந்த ஓசையாக இருப்பவள் அன்னை பராசக்தி. அதை நம்முள் தொப்புளிருந்து அந்த ஓரெழுத்து ஓசையை மேலெழுப்ப வேண்டும். எழுப்பினால் பிறவித்துயரை நீங்கள் தொலைத்திருப்பார். இதைத்தான் திருமூலர் தாங்கிய நாபித்தடமலர் மண்டலத்து ஓங்கி எழுங்கலைக்குள் உணர்வு ஆனவள் ஏங்க வரும் பிறப்பு எண்ணி உருத்திட வாங்கிய நாதம் வலியுடன் ஆகுமே. தொப்புளாகிய தாமரை மலரில் விளங்கும் ஓங்கி எழுகின்ற ஓரெழுத்து ஓசை மொழியாம் ஓம் எனும் பிரணவத்திற்கு உயிர்ப்பாய் விளங்குபவள் அன்னை பராசக்தி.
நம்மளை தொடர்ந்து வருத்தி கொண்டிருக்கின்ற துன்பப் பிறப்பை நாம் தொலைத்து விட வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால், அன்னையின் அருளால் நம்முடைய ஆதாரங்களில் ஓரெழுத்து மண்டலத்தை வலிமையுடையதாக்கி நம்முள் அடங்கியிருந்த அந்த நாதத்தை ஓங்கி எழச் செய்ய வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.